Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பிரபல மலையாள எழுத்தாளர், மிக பெரும் ஆளுமை MTVasudevannair நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். இது குறித்து கமல்ஹாசன் அவர்கள் ஒரு இரங்கல் செய்தி போட்டிருக்காரு. நேற்று நைட்டே போட்டாரு. அது என்னன்னா, ஒரு மாபெரும் எழுத்து கலைஞனை இழந்திருக்கிறோம். மலையாள இலக்கிய உலகின் மாபெரும் ஆளுமை MTVasudevannair நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். மலையாள திரையுலகுக்கு நான் அறிமுகமான கன்னியாகுமரி படத்தின் படைப்பாளராக, ப்ரொடியூசராக அவருடன் நான் கொண்ட சிநேகத்துக்கு இப்போது 50 வயது. கடைசியாக சமீபத்தில் வெளியான Manorathangal வரை அந்த நட்பு தொடர்ந்தது. மகத்தான நாவல்களை மலையாள இலக்கிய உலகுக்கு கொடையாக கொடுத்ததோடு வெற்றிகரமான திரைக்கதை ஆசிரியராகவும் திகழ்ந்தவர். பத்திரிகை துறையிலும் தன் தடத்தை ஆழமாக பதித்த அவரது மறைவு திகைப்பையும் வேதனையும் ஒருங்கே ஏற்படுத்துகிறது. எழுத்தின் எல்லா வடிவங்களிலும் தனக்கான தனித்துவத்தோடு பங்களித்த ஆளுமை மிக்க ஒரு மனம் ஓய்வு பெற்றிருக்கிறது. இது பேரிழப்பு. தென்னிந்திய இலக்கிய வாசகர்களையும் கலா ரசிகர்களையும் துயரத்தில் ஆழ்த்தக்கூடியது. மாபெரும் எழுத்து கலைஞனுக்கு என் இதயபூர்வமான அஞ்சலி அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நம்முடைய எழுத்தாளர் MTVasudevannair, நம்ம ஏற்கனவே அவர் பூரண உடல்நலம் பெற்று திரும்பி வரணும் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுதலை சொல்லியிருந்தோம். பட் அது பலிக்கல. அவர் உடல்நலக் குறைவினால் காலமானார் அப்படிங்கிற ஒரு துயரமான செய்தி வந்திருக்கிறது. அவருடைய ரசிகர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள்.